வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டினூடாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யானை குளம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுற இந்த எத்துப்பொக்குனா அப்படின்ற ஒரு இடம் எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது யானை குளம் என்று அழைக்கப்படும் எத்துப்பொக்குனா வந்து அனுராதபுர லங்காரமயாவுக்கு வந்து அருகில் வந்து அமைந்துள்ளது. இது ஒரு பாரம்பரிய ஒரு செயற்கை குளமாகவும் காணப்படுகிறது. இந்த குளம் வந்து 159 மீட்டர் நீளமாகவும் காணப்படுகிறது. 52.7 மீட்டர் குறுக்கேயும் வந்து 9.5 மீட்டர் வந்து ஆழமும் கொண்டது அப்படின்னு கூட சொல்லலாம். 75,000 கன மீட்டர் வந்து நீர் தேங்கி நிற்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த குளத்திற்கு வந்து நீர் பெரிய குளத்தில் வந்து இருந்து நிலத்தடி நீர்வழிகள் மூலம் வந்து வழங்கப்படுகிறது. மேலும் பாறை அடுக்குகளால் வந்து கட்டப்பட்ட நீர் பாதைகளின் ஒரு பகுதியை வந்து நீங்கள் இன்னும் காணலாம். அங்கே போனீங்க அப்படின்னு சொன்னால் மிகவும் ஒரு அழகான இடமாகவும் வந்து காணப்படுகிறது. அந்த நிலத்தடி நீர்வழிகள் வந்து பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் வந்து வேலை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த நிலத்தடி நீர்வழிகள் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் வேலை செய்கின்றது அப்படின்னு சொல்லலாம். மேலும் வந்து 1982ஆம் ஆண்டில் வந்து ஒரு கடுமையான மழைக்காலத்துக்கு பிறகு வந்து பெரிய குளத்திலிருந்து இந்த வாய்களின் வழியாக வந்து நீர் கொட்டுவதை வந்து நீங்கள் காணலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 5000க்கு மேற்பட்ட குருமார்களை கொண்ட அபயகிரி மட துறவிகள் இந்த குளத்தை வந்து பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் வந்து கிறிஸ்டியனூடாக வந்து யானை குளத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டியனூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.